வணக்கம். இன்றைக்கி நம்ம Microbiology ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இந்த GeneTransfer. இதை ஒரு கார்ட்டூன் வடிவில் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஒரு வெள்ளை எலி ஒரு நேரத்தில் சுகமாக சுற்றிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு வித்தியாசமான ஒரு பில்டிங்கை பார்க்குது. அது பேர் லெபார்ட்ரின்னு எழுதியிருக்கு. இதுக்கு ஆர்வம் தாங்கலை. சரி உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தா உள்ளே நிறைய டெஸ்ட் டியூபு, ஃப்ளாஸ்க்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஓடிட்டுருக்கு. இதை பார்த்து இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் அந்த எலி பார்க்குது. ரொம்ப சந்தோஷமாயிருது. சந்தோஷமாகி டான்ஸ் ஆட ஆரம்பிக்குது. டான்ஸ் ஆடிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானி ஒரு லேடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. என்னடா அது சத்தம் வருது அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அழகாக ஒரு வெள்ளை எலி நிம்மதியாக விசில் அடிச்சுக்கிட்டு சுற்றிகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் புரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்போ இந்த மேடத்துக்கு ஒரு ஐடியா தோணுது. சரி வா சொல்லிட்டு அதை அழகாக கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அப்புறம் என்னடா பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அவங்க ஞாபகம் வருது, அவங்க ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாக்டீரியாவோட வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பாக்டீரியா கேப்சூலுடைய இன்ஃபெக்ஷன் உருவாக்கக்கூடிய ஒரு ரெட் கலர் பாக்டீரியா, இன்னொன்று இன்ஃபெக்ஷன் உண்டாக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு பச்சை கலர் பாக்டீரியா. ரெண்டு பாக்டீரியா இருக்குது, அங்கே ஒரு வெள்ளை எலியும் இருக்குது. உடனே இந்த மேடத்துக்கு ஒரு ஐடியா தோணுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் அந்த பச்சை கலர் பாக்டீரியாவை எடுத்து அழகாக அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மெதுவாக கொண்டு போய் அப்படியே பேசிக்கிட்டே கொண்டு போய் அந்த எலிக்கு சைலண்ட்டாக அந்த இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுறாங்க. கொஞ்ச நேரம் இன்ஜெக்ஷன் உடைய வலியில் இருந்த அந்த எலி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்றுமே ஆகாத மாதிரி அழகாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருது. என்னடா இது, இந்த பச்சை கலர் பாக்டீரியா எதுக்கு எலிக்கு ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்ததாக இந்த ரெட்டு கலர் பாக்டீரியாவை எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்க. எடுத்து அந்த எலிக்கு கொடுத்த உடனே எலி மெதுவாக சோர்வடைஞ்சு அப்படியே படுத்துருது. ஆஹா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்க, அந்த ரெட் கலர் பாக்டீரியாவை ஹீட் பண்ணுறாங்க. ஸோ ஹீட் பண்ணால் என்ன ஆகும்னா அதனுடைய கேப்சூல் டேமேஜ் ஆகிடும். ஸோ அந்த கேப்சூல் டேமேஜ் ஆனதுக்கப்புறமா அந்த ரெட் பாக்டீரியாலேருந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து மறுபடியும் எலி கொடுக்குறாங்க. எலிக்கு எந்த விதமான ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, அது பாட்டுக்கு ஜாலியாக இருக்குது. அப்போது இந்த மேடத்துக்கு ஒரு ஐடியா தோணுது. சரி நம்ம ஒரு ஒன்று பண்ணலாம், ரெண்டு பாக்டீரியா மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பாக்டீரியா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து எலிக்கு கொடுக்குறாங்க. எலி கொடுத்தோன்னே என்ன, அது ஸ்லோவாக அது சோர்வடைஞ்சு அது மெதுவாக அது மயக்கம் அடைஞ்சிருது. உடனே இந்த விஞ்ஞானி அதுலேருந்து ஒரு கொஞ்சம் பிளட் எடுத்து அந்த எலிட்டேருந்து கொஞ்சம் பிளட் எடுத்து கொண்டு போய் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்திருக்கிறத கவனிக்கிறாங்க. என்னென்னா, இந்த முன்னாடி இருந்த அந்த ரெட் பாக்டீரியான்ற கேப்சூல் அது ஹீட் பண்ணும்போது அந்த கேப்சூல் பாதிப்படைஞ்சிச்சு, அந்த பாக்டீரியாவும் இறந்துச்சு. ஆனால் இந்த பச்சை பாக்டீரியா அந்த கேப்சூல் உண்டாக்கக்கூடிய அந்த மரபணுக்களால் ஜீன்ஸை எடுத்துக்கிட்டு முன்னாடி நான் இன்ஃபெக்டிவாக இருந்த பாக்டீரியா இப்போ கேப்சூலோட நல்ல இன்ஃபெக்டிவாக தெரியுது. ஸோ என்ன நடந்திருக்கு இந்த கிரிஃபித் எக்ஸ்பெரிமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேப்சூல் இல்லாத இன்ஃபெக்ஷன் உண்டாக்கக்கூடிய தன்மை இல்லாத பாக்டீரியா கொடுக்கும்போது எலிக்கு எதுவுமே ஆகலை. ரெண்டாவதாக கேப்சூலுடைய இந்த இன்ஃபெக்டிவ் பாக்டீரியா கொடுக்கும்போது அது எலியை கொன்னுடுது. மூணாவதாக அதே ரெட் பாக்டீரியாவை ஹீட் பண்ணும்போது அந்த கேப்சூல் போயிட்டதுனால அந்த பாக்டீரியாவுடைய இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி அதை இழந்துடுது. நாலாவதாக இந்த ரெண்டு பாக்டீரியாவும் பச்சை பாக்டீரியாவும் ரெட் பாக்டீரியாவும் மிக்ஸ் பண்ணுற சமயத்தில் இந்த பச்சை பாக்டீரியா ஆனது அந்த ரெட் பாக்டீரியாவுடைய கேப்சூலார் ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிட்டு நல்ல இன்ஃபெக்டிவ் பாக்டீரியாவாக மாறிடுது. இதுதான் basically Griffith experiment or gene ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதுக்காக தான் இதை நான் சொன்னேன். புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.